ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வந்திருக்குங்க. இதுக்குள்ளே என்னென்ன ஃபிஷஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கடையில் வச்சு அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சரி ஓகே, இதுக்குள்ளே என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பேர் கேட்ட ஃபிஷஸும் இருக்குது. அது போக வந்து நிறைய பேர் ஃபீடிங்கில் ஃபிஷஸ் வந்து கேட்டாங்க. அது வந்து அடுத்த பாக்ஸில் வந்து வருதுங்க. அதுவும் நிறைய வந்து வரும். அது போக வந்து கோல்டுமே ரொம்ப சின்னது வளர்க்குற மாதிரி இந்த மாதிரியும் நிறையா வந்து அடுத்தடுத்த ஆர்டரில் வந்து எடுக்கிறோம். இது வந்து மழை செம மழைங்க, நேற்று விடிய விடிய பெஞ்சிருக்கு. ஸோ இதில் என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து இது வந்து ரெட்டு ரெட் கப்பிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அல்பினோ கலரில் வந்து இருக்கும். உடம்புல வந்து ரெட்டு வந்து நல்லாயிருக்கும். இதுவுமே ஒரு இம்போர்ட்டட் டைப்பு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தரோம். இது இது வந்து ஒரு பத்து பேர் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பிளாக் கப்பி எடுத்திருக்கோங்க. பிளாக் கலரில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். பாதி வெள்ளை பாதி பிளாக்கு. இதுவுமே இம்போர்ட்டடில் ஒரு ரகம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து பத்து பீசஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கடுத்து செனகல் வந்து எடுத்திருக்கோங்க. செனகல் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அல்பினோ செனகல் இது. அல்பினோ தான், க்ரீன் செனகல் இது. ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து எடுத்திருக்கோங்க. நல்லா செம ஆக்டிவாக இருக்குது. ஸோ இது வந்து எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்து அப்டேட் வந்து கொடுக்குறோம். ஒரு மீன் வந்து பீஸ் வந்து முந்நூறுரூபா கணக்கு வருங்க. நல்லா சைஸாகவும் இருக்குது, நல்லா சூப்பராக துரு துருன்னு இருக்குது. அதுக்கடுத்து வந்து கப்பி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் கப்பிங்க. இதை வந்து பாருங்கள், இது வந்து ஃபீமேல் எல்லாமே எல்லாமே நல்லா ப்ரீடிங் சைஸ்லேயே நல்லா நிறையா இருக்குது. மிக்ஸ்டு டைப்பில் வந்து வர்றது இதுனா. ஸோ இதில் வந்து ஃபீமேல் மட்டும்தான் இதில் இருக்குது. ஸோ நல்லா இருக்குங்க இது. அதுக்கடுத்து இதுவுமே வந்து மிக்ஸ்டு கப்பியில் வந்து ஃபீமேலுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதுனா வந்து பத்து பேர் எடுத்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா தாங்க. நம்ம பத்து பேர் இரநூறுவாய்க்கு தரோம். வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபீமேலு, மேல் வந்து கலர் ரேசன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இது அரவானாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அரவணா வேணும் அரவணா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மகிட்ட வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அரவணா வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எதுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எண்ணூற்றி ஐம்பது, ஆயிரரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து எண்ணூற்றி ஐம்பதில் ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து இருக்கும். இது அல்பினோ செனகலுங்க. இது வந்து செனகலில் ஒரு ரெண்டு கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அதுக்கடுத்து வேறு இன்னொரு அரவானாங்க. இது வந்து அதோட கொஞ்சம் பெருசாக வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூபா அந்த ஆயிரரூபா அந்த ரேஞ்சில் வந்து வரும். எல்லாமே நல்ல குவாலிட்டியில் உள்ளது. கலரேஷன்ஸ் வந்து வாழலைன்னா நல்லா வளர்ந்துருச்சுங்க. போன தடவை எடுத்தது ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி சைஸில் உள்ளதுங்க. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து இது வந்து ஃபுல்லாக மாலி. இதில் வந்து ஒரு நூறு மாலி இருக்குது. பேரண்ட் சைஸ் மாலி ரொம்ப பெருசுங்க. அதாவது நம்ம ஃபார்மில் வந்து வாங்குற மாதிரி வந்துருவோம். எல்லாமே இதில் ஃபீமேல்லாம் நிறையா குட்டிகள் வந்து போடும். மாலி வந்து செம்ம சைஸில் வந்துருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம சைஸு.
சரி ஓகே, இதை வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸில் உள்ளது. அதுக்கடுத்து ரெண்டாவது பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன ஃபிஷஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் என்னென்ன வந்திருக்குன்னு தெரியல. கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வந்து பைக்கு, நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு அஞ்சே அஞ்சு தாங்க பெருசு இருக்குது. ஸோ இது என்னென்னு பார்த்துடலாம். ஒன்று எடுக்கிறேன். இது வந்து ரெட் டெயில் கேட் பீஸுங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கங்க. செம்ம சைஸு, செம்ம சைஸில் வந்து எடுத்திருக்கோம் இந்த தடவை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சைஸாக வந்துருக்கும். பத்து பீஸ், பத்து பேர் எடுத்திருக்கோங்க. ஸோ பார்த்தீங்களா, இது வந்து பேர் வந்து அறநூறுபாய்க்கு தான் சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. சைஸ் செம்மையாக இருக்கும். சின்னது வந்து பேர் நானூறுபாய்க்கு இருக்கும். ஆனால் வந்து அது ஃபீடிங் வந்து எடுக்காதுங்க. ஸோ அதனாலேயே நம்ம வந்து பார்த்து பார்த்து இந்த தடவை பெருசாக எடுத்திருக்கோம் பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா ஃபீடிங் வந்து லைஃப் ஃபீடே வந்து நம்ம வந்து போடலாம், அந்தளவுக்கு சைஸில் உள்ளது. ஸோ இது வந்து ஒரு பத்து பீஸ் வந்து எடுத்திருக்கோங்க. ஸோ நல்லா பயங்கரமாக வந்திருக்கு இந்த தடவை. அதுக்கடுத்து இது இம்போர்ட்டட் கப்பிங்க. பிளாட்டினம் டம்போயரில் வந்து ஃபீமேலுங்க. ஃபீமேலும் இருக்கும், மேலும் வந்து இருக்குங்க. ஸோ எல்லாம் இருக்குது இதில். இது வந்து பாருங்கள், இந்த தடவை கலர் வந்தது வந்து அந்த சில்லி ரெட் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலரேஷன்ஸில் வந்துருக்கு, பார்க்க நல்லாயிருக்கு. இதுனா நீங்கள் வந்து மொத்தமாக எடுத்தீங்க அப்படின்னா பேர் வந்து, அதாவது பேர் வந்து ஐம்பது ரூபா வரும். அஞ்சு பேர் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா இரநூறுபாய்க்கு தருவோம் நம்ம. இது வந்து பொங்கல் ஆஃபர். அதுக்கடுத்து இதுங்க ரெட் டெவில் பாருங்கள், சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரெட் டெவில் வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கோங்க. ஸோ நல்ல சைஸில் வந்துருக்கு. கலரேஷன்ஸ் வந்து பாருங்களேன், ஃபுல்லாக ரெட்டில் வந்துருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து இது பண்ணணுங்க. இந்த ஒன்று துரு துருன்னு ஓடுது, எங்கிட்ட எங்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. பாருங்கள், அங்கங்கன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. பா பயங்கர ஆக்டிவாக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து விடோ வந்து எடுத்திருக்கோங்க. நூறு விடோ எடுத்திருக்கோம். இது வந்து கலர் வந்து கலர் விடோ. இதில் வந்து க்ரீனு, எல்லோ எல்லா கலரும் கலந்து வந்து இருக்கும். இது வந்து கொஞ்சம் இருக்கும், இன்னொரு இதில் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஐம்பது பீஸ் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சின்ன ஃபைட்டருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஃபீமேல் ஃபைட்டர் வந்து சின்னது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக வந்து எடுத்தது. இதில் கலரேஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து எல்லா கலர்ஸ்லேயும் வந்து அவைலபிள் இருக்குங்க. இல்லை மேலும் இருக்கும், ஃபீமேலும் இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து தனியாக வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். இது எல்லாமே ஃபீமேல்ஸு மோஸ்ட்லி நிறையா இருக்கும், மேலுமே நிறையா வந்து இருக்குது இதில். சரி ஓகே, இதுதான் ரெண்டாவது பாக்ஸில் உள்ளது. ஃபைனலாக அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, அது போக இந்த தடவை கொஞ்சம் அசசரிஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேல் வந்து கொடுக்குறோம். அந்த இதனா நான் வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் என்னென்ன, இதில் கப்பீஸ் இந்த தடவை நிறையா எடுத்துருக்கோங்க. கப்பீஸ் வந்து இதுவும் வந்து மிக்சடு டைப்பில் வந்து ஃபுல்லாக உள்ளதுங்க. இது வந்து மேலு பார்த்தீங்களா, மேலு நல்லா கலரேஷன்ஸ் வந்து நல்லா இருக்கும். எல்லா கலர் வெரைட்டிலேயும் வந்து வருங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே மிக்சட் டைப்பில் உள்ளது மேலு. இதுனா நம்ம பத்து பேர் எடுத்தால் வெறும் இரநூறுபாய்க்கு தருங்க. அதுக்கடுத்து இது வந்து கோல்டு ஃபிஷ்ஷு. கோல்டு ஃபிஷ்மே நல்லா சைஸில் வந்து வந்திருக்குங்க. ஸோ இது ஒரு ஐம்பது பீஸ் தான் எடுத்திருக்கோம். எல்லாம் துரு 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 துருன்னு சுற்றிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. சரி ஓகே, இதையும் நம்ம வந்து தனியாக வந்து செட்டப் வந்து இப்போ பண்ணி போடணும். அதுக்கடுத்து இந்த வீடோ கலர் வீடோங்க. கலர் வீடோ வந்து அதில் ஒரு ஐம்பது பீஸு, இதில் வந்து ஒரு ஐம்பது பீஸ் இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா கலர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து சார்க் இருக்குது. சார்க் எவ்வளோ பெரிய சார்க் எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய சார்க்காக இருக்கும். சைஸு பயங்கரமாக இருக்கும் பார்த்தீங்களா, மொக்க மொக்கையாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து சார்க் வந்து எடுத்திருக்கோம். அடுத்து இன்னொரு இதில் வந்து சார்க் எடுத்திருக்கோம். மொத்தம் வந்து நிறையா சார்க்கு இந்த தடவை எடுத்திருக்கோம். பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது எல்லா சார்க்கும். எல்லாமே டைகர் சார்க்கு. ஒரு நாற்பது பீஸ் கிட்ட வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுதாங்க இன்றைக்கி வந்து ஆர்டர். இதில் வந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் வந்து நான் செட்டப் பண்ணிட்டேன்னா கூட இன்னொரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். சரி ஓகே, அது எல்லாத்தையும் நாங்கள் செட்டப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கடையை எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன்கள் எல்லாத்தையும் போட்டாச்சு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து சார்க்கை வந்து இதில் வந்து போட்டிருக்கோங்க. சார்க்கு வந்து வந்த சார்க்கு எல்லாத்தையும் இந்த டேங்க்கில் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து விடோஸை வந்து நூறு விடோ வந்துச்சுல, ஸோ அதை வந்து இதில் வந்து போட்டாச்சுங்க. இம்போர்ட்டட் டேங்க் வந்து பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க இப்போ தான். எதுக்காகனா இதுக்கு முன்னாடி வந்து மீன்கள் எல்லாமே குறைஞ்சி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் போடையும் வந்து பார்க்குறதுக்கு கலர் கலராக இருக்குங்க. எல்லாம் விடோ வந்து நல்லா சைஸாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த சைடு வந்து கோல்டு fish வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இங்கிட்ட வந்து மாலிஸ் வந்து போட்டிருக்கோம், பேரண்ட் சைஸ் மாலி. இதுனா அடுத்தடுத்து நம்மளுக்கு மூவ்மெண்ட் ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சம் குறைஞ்சிரும், அதுக்கு ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். அது போக giant gowra வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே வந்து போட்டிருக்கோங்க. giant gowra வந்து ஒன்று வந்து ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுபாய்க்கு நம்ம தரோம். நல்ல குவாலிட்டியில் வந்துருக்குங்க. இதில் ஒன்று இருக்குது, இங்கே வந்து ஒன்று வந்து இருக்கும். அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்தா இருக்குது. ஸோ ரெண்டுமே ரெண்டு giant gowra இருக்குது. அதுக்கடுத்து வந்து red tail catfish வந்துருக்குங்க. ரெட்டைல் வந்து இந்த தடவை சூப்பராக வந்திருக்கு. நல்லா பெரிய சைஸு. பத்து பீஸ் வந்து எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. பேர் வந்து அறநூறுபா வந்து வருங்க. நிறையாவே வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இங்கே வந்து இதை செட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இங்கே வந்து நம்ம ஜீப்ரா, நார்மல் ஜீப்ரா, அது போக வந்து இந்த பென்சில்னு ஒரு ஃபிஷ்ஷு சேர்த்து இதை வந்து போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இதில் இம்போர்ட்டட் கப்பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பாதி பிளாக் இருக்கும் பார்த்திங்களா, ஹால்ஃப் பிளாக்கு. அது போக ரெட்டுமே வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வந்து டெய்லில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுவுமே இம்போர்ட்டட் டைப் தான் எல்லாமே. ஸோ இதில் வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து இந்த தடவை பிளாட்டினம் டம்போயர் வந்து வரல. அதுக்கு பதிலாக வந்து இந்த சில்லி டம்போயர்னு ஒன்று வரும் பார்த்திங்களா, அது வந்துருக்கு. சூப்பராக இருக்குங்க. கலரு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுனா நம்ம வந்து அஞ்சு பேர் எடுத்தீங்க அப்படின்னா இரநூறுவாய்க்கு தரோம்.
பாருங்களேன் எவ்வளோ அழகழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த இது. இது நம்மளுமே எடுத்து வந்து க்ரோத் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்குங்க இதில். அது போக இதில் வந்து நம்ம ஒரு ஃப்ளோரான் வந்து ரீசெண்டாக போட்டோம் பார்த்தீங்களா, ஸோ அது இருக்குது. இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் தந்தோம். இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தரோம் நம்ம, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. செம குவாலிட்டி. ஹம்ப் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அது போக வந்து இதில் வந்து ஃப்ளோரான் வந்து சின்னது இருக்குங்க. இதுவுமே நல்ல குவாலிட்டிங்க, நூற்றி இருபது ரூபா வரும். பாருங்கள் கலரேஷன்ஸ் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக வந்தது. சில இதுலனா ஹம்ப் வந்து நல்லா தெரியும். ஸோ நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து இதில் வந்து நம்ம கொறவை மீன் இருக்குது. நம்ம பயங்கரமான கொறவை மீன். நிறைய பேர் கொறவை மீன் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக சேல் பண்ணுறதுக்காக வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்குங்க. பாருங்கள், இதுவும் செமையாக வந்து இருக்கும். இது வந்து இதுவும் நல்லா பெரிய குறவையாக தாங்க இருக்கும். ஸ்னேக் ஹெட்டு. இதுனா வந்து ஒரு மீன் நம்ம நூறுரூபாய்க்கு தரோம். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஒரு நாலு பீசஸ் இருந்துருக்கு. அது போக இதில் வந்து நம்மளுக்கு வந்து இது இருக்குது, ரோசி பார்ப் இருக்குது, டைகர் இருக்குது, விடோ வந்து அல்பினோ விடோ இருக்குது. அது போக இதில் வந்து எண்பது ரூபா ஃப்ளோரான் இருக்குங்க. இதுவுமே சூப்பராக கலரேஷன்ஸ் வந்து இருக்கும். பேட்டர்ன் வந்து உங்களுக்கு அந்த தெரியும்னு நினைக்கிறேன். இதுலேயுமே நிறையா வந்து இருக்குது. இது எண்பது ரூபா தான் வரும் இது. அது போக மிக்சடு கப்பீஸ் வந்து செம்மையான குவாலிட்டியில் வந்துருக்குங்க. இந்த தடவை எல்லாமே கலரேஷன்ஸ்னால் சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுனா நம்ம வந்து பத்து பேர் எடுத்திங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு தருவோங்க. நார்மலாகவே பேர் வந்து இருபத்தஞ்சி முப்பதுக்கு நாங்கள் சேல் பண்ணுவோம். பத்து பேர் எடுத்தீங்க அப்படின்னா இரநூறுபா தான். இதை வந்து வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து இதில் வந்து இந்த தடவை நம்ம சில்வர் அரோவானா வந்திருக்குங்க. சில்வர் அரோவானாவுமே நல்ல குவாலிட்டியில் சூப்பராக வந்திருக்குங்க. சரி ஓகே, இதுதான் இதில். அதுக்கடுத்து இங்கே வந்து நம்ம ஃபைட்டர்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஃபைட்டர் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் வர வேண்டியது இருக்குது. ஸோ வந்ததுக்கடுத்து கொஞ்சம் அப்டேட் வந்து பண்ணுறேன். அது போக வந்து இதில் வந்து கொய்கார் வெரைட்டிஸ் வந்துருக்குங்க. அதுக்கடுத்து ரெட் டெவில் வந்து கீழே வந்து போட்டிருக்கோம். வந்ததில் ஒரு ரெட் டெவில் வந்து இறந்துருச்சுங்க. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு ரெட் டெவில் தான் இருக்குது. ஸோ இது வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். இது ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து ரெட் கேப் வந்து நிறையா வந்திருக்குங்க. ரெட் கேப் வந்து பாருங்கள், கீழே வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். இதுக்கு தனி செட்டப் வந்து கொடுத்துருக்கோம். இது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ரெட்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துருந்துச்சு. ஸோ அதனால அது போக சின்ன ஃபைட்டர்ஸுங்க நிறைய பேர் கேட்டது. இந்த தடவை வந்ததில் நிறையா அவத்தார் வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. பிளக் கார்டு வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். இதுனா ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா தாங்க. கலரேஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அந்த கலரை மட்டும் காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இருங்க, இதுதாங்க அந்த அதோட கலரேஷன்ஸ். பேட்டர்ன் உடம்புல எப் அந்த அவதாரோட இது அப்படியே தெரியுங்க.
இது வந்து அவதார் பேட்டர்ன்லையே தான் வரும். இதெல்லாம் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வளர்க்குறதுல தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி. பிளக்கார்டுனால சின்னதுலேயே சண்டை ரொம்ப போடுதுங்க. பாருங்கள், இதுனா அவதார் தாங்க. பிளாக்கு இதில் வந்து வருதா? ஸோ இதில் வந்து ஒவ்வொன்றும் வெரைட்டிஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வாங்கி வந்து வா வளர்க்கலாம். இதே தான் வந்து நம்ம வந்து இதில் வந்து போட்டு வச்சுருக்கோம். கலரேஷன்ஸ்னால் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த தடவை வந்ததில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உள்ளது. ஸோ இதுதாங்க நம்ம கடை அப்டேட்டையும் சேர்த்து வந்து கொடுக்கலான்னு தோணுச்சு. ஸோ அதனால் சேர்த்து வந்து கொடுத்துருந்தேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஆர்டர் கொடுக்குறவங்க கொடுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன். நம்ம திங்கக்கிழமை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆர்டர் வந்து நம்ம வந்து போட்டு விட்றலாம். சரி ஓகே, மீன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.